உளுந்தூர்பேட்டை அடுத்த எலவனாசூர்கோட்டை சர்வீஸ் சாலையில் கொட்டப்படும் குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதோடு தொற்று நோய் ஏற்படும் அபாய நிலை உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த எலவனாசூர்கோட்டையில் உள்ள பகுதியிலிருந்து ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் சேகரிக்கப்படும் குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை மேம்பாலத்தில் உள்ள சர்வீஸ் சாலையில் ஓரம் கொட்டப்படுகிறது. மழைக்காலம் என்பதால் இங்கு கொட்டப்படும் குப்பைகள் அழுகி துர்நாற்றம் வீசுவதோடு இவ்வழியாக செல்லும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் இந்த குப்பைகளை மர்ம நபர்கள் அவ்வப்போது தீட்டு கொளுத்துவதால் இவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகுவதோடு இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சுவாச கோளாறால் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர்கள், குப்பைகள் கொட்டும் இந்த இடத்தில் எரியும் உள்ளதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டதாக தெரிவித்தனர். இது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் நேரில் சென்று முறையிட்டும் இதனால் வரை நடவடிக்கை இல்லை என வேதனை தெரிவித்த கிராம மக்கள், இந்த பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை குப்பை கிடங்கு அமைத்து அதன் மூலம் உரம் தயாரித்து விவசாயிகளுக்கு பயன்படுத்தும் வகையில் நடவடிக்கை என கோரிக்கை விடுத்தனர்.
எலவனாசூர்கோட்டையிலிருந்து ஆசனூர் செல்லும் சாலையில் உளுந்தூர்பேட்டை சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இணைக்கக்கூடிய மேம்பாலத்தின் பக்கவாட்டில் உள்ள ஏரியில் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் சேகரிக்கப்படும் குப்பைகளை இந்த ஏரியில் கொண்டு வந்து தினந்தோறும் கொட்டி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி இந்த சாலையின் வழியாக தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து வந்து சென்று கொண்டிருக்கும் வழியில் வந்து மூக்கப்பத்தி கொண்டு செல்வதாலும் பாதரசங்கள் நடந்து செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுவது மட்டுமல்லாமல் தொற்று நோய் ஏற்பட்டு பல்வேறு உபாதைகளுக்கு ஏற்படுகிறது. இது மட்டுமில்லாத பல தடவை இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு மனு மேலே மனு கொடுத்தோம், நேரடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னும் கொண்டு வரலை. ஏரி ஆக்கிரமிப்பு வந்து முழுமையாக அகற்றணும்னு சொல்லிட்டு பல்வேறு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு. ஆனால் அந்த உத்தரவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி நிர்வாகமே வந்து இது போல் செயல்படுவது வேடிக்கையாக இருக்குது.